காமராஜர் அவர்களுடைய புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்க வேண்டும். அதனை யார் தடுத்தாலும், பெருந்தலைவர் புகழுக்கு களங்கத்தை யார் உண்டாக்கினாலும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயமும் எங்கள் சத்திரிய சான்றோர் படையும் பார்த்து கொண்டு சும்மா இருக்காது.
ராமநாதபுரம் தாமரைக்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜரின் வெண்கலச் சிலை திறப்பு விழாவில் கலந்து கொண்ட நாடார் சங்க தலைவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் குறித்து திருச்சி சிவாவின் கருத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர். பெருந்தலைவர் காமராஜரின் முழு உருவச்சிலை திறப்பு விழா ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளியை அடுத்த தாமரைக்குளம் பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவில் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம், பனை தொழிலாளர் வாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன், நாடார் மகாஜன சங்கம் கரிகோல்ராஜ், அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்டன், மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன், ஹரி நாடார் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது நலிவடைந்த பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து கிரேன் மூலமாக பிரமாண்ட மாலையை காமராஜர் சிலைக்கு அணிவிக்கப்பட்ட போது அவர்கள் அனைவரும் மரியாதை செலுத்தினர்.
வெளிநாடுகள்ல போய் சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாதிக்கிறாங்க. மக்கள் வாழ வேண்டும் என்று ஒரு திருமணம் கூட செய்து கொள்ளாமல், தன்னுடைய எதிர்காலம் என்று எதுவும் நினைக்காம, தன்னுடைய எதிர்காலம்ங்கிறது இந்தியாவுடைய வளம் தான் அப்படின்ற ஒரு
பின்னர் செய்தியாளரிடம் பேசிய ஹரிநாடார், காமராஜரின் புகழை சீர்குலைக்கும் விதமாக பேசிய திருச்சி சிவாவின் வீடு முற்றுகை போராட்டம் நடத்த இருப்பதாகவும், உடனடியாக அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், இது தொடர்பாக தமிழக காவல்துறை தலைவர் உள்ளிட்டோரிடம் புகார் அளித்திருப்பதாகவும் தெரிவித்தார்.
காமராஜர் அவர்களுடைய புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்க வேண்டும். அதனை யார் தடுத்தாலும், பெருந்தலைவர் புகழுக்கு களங்கத்தை யார் உண்டாக்கினாலும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயமும் எங்கள் சத்திரிய சான்றோர் படையும் பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. திருச்சி சிவா எம்பி அவர்கள் மீது மரியாதைக்குரிய மாண்புமிகு தலைமை காவல்துறை இயக்குனர் டிஜிபி சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் அவர்களிடம் முறையாக நாங்கள் மனு அளித்திருக்கிறோம். அதே போல நேற்று chennai மாநகர காவல் ஆணையரிடத்திலும் தஞ்சாவூர் மற்றும் திருச்சி காவல்துறை மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடமும் எங்கள் கட்சியின் சார்பில் தொடர்ந்து மனு அளித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றும் எங்கள் கட்சியின் சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் திருச்சி சிவா எம்பி அவர்கள் மீது புகார் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவரை கைது செய்து சிறையில் அடைக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம்.
அதனைத் தொடர்ந்து tamilnadu பனை வாரிய தொழிலாளர் சங்க தலைவர் எர்ணாவூர் நாராயணன் செய்தியாளரிடம் பேசுகையில், பெருந்தலைவரின் புகழை கண்ணியத்தை குந்தகம் விளைவிக்கும் அளவு யாரும் பேசக்கூடாது என கேட்டுக்கொண்டார்.
காமராஜருடைய பிறந்தநாள் அன்று நடைபெற்ற விழாவிலே திருச்சி சிவா அவர்கள் பேசியதற்கு அனைத்து தரப்பை சேர்ந்தவரும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள்.
நான் கூட நான் கூட பெருந்தலைவர் வந்து அவர் பேச எனக்கு தெரியல. தொலைக்காட்சியிலே நான் பார்க்கின்ற பொழுது tamilnadu முதலமைச்சர் அவர்கள் பெருந்தலைவருடைய சாதனைகள், அவருடைய திருமணத்திற்கு வயதான காலத்தில் இந்த திருமணத்தை நடத்தி வைக்க வருகை தந்திருந்தார்கள். அவருடைய அவர் மறை மறைகின்ற பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் மகனாக இருந்து அவருக்கு அடக்கம் பண்ணினார்கள். அதே போல அவர்கள் கல்வி வளர்ச்சித்தனத்தை பெருந்தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கினார்கள். அண்ணா அவர்கள் குளித்தலை குளித்தலையிலே நடைபெற்ற தேர்தலிலே திமுக சார்பாக யாரும் போட்டியிடக்கூடாது என்று குளித்தலையிலே வெற்றி பெறுவதற்கு துணையாக இருந்திருக்கிறார்கள். பெரியார் பெரியார் அவர்கள் பச்சை தமிழ் என்று பேசியிருக்கிறார் என்று ஒரு அறிக்கையை விட்டிருந்தார்கள் tamilnadu முதலமைச்சர் அவர்கள். அதற்கு பிறகு நம்ம வந்து இப்ப நான் ஒரு அமைப்பு வைத்திருக்கிறேன் என்றால் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்கள். அவர் ஏதாவது ஒரு வார்த்தைகளை பேசிவிட்டால் அது நான் தான் பதில் சொல்ல வேண்டும். அதற்கு tamilnadu முதலமைச்சருக்கு தேவையான பதிலை கூறிவிட்டார் என்ற காரணத்தினாலே அந்த பிரச்சனை முடிவு செய்யப்படும்.